Mr beast என்று அழைக்கப்படும் யூடியூப் சேனலின் உரிமையாளர் ஜிம்மி டொனால்ட்சன். இருபத்தி ஏழு வயதே ஆன இவர் முப்பது வயதுக்குட்பட்ட கோடீஸ்வரர்களின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். இவரின் நிகர சொத்து மதிப்பு தற்போது இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் எட்டாயிரத்தி முன்னூறு கோடியாகும். இதில் பரம்பரை சொத்துக்கள் எதுவும் இல்லாமல் அவர் சொந்த முயற்சியில் மட்டுமே சம்பாதித்த பணமாகும். மிஸ்டர் பீஸ்ட் என்ற யூடியூப் மூலம் பிரபலமான ஜிம்மி டொனால்ட்சன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் நார்த் கரோலினாவில் பிறந்தவர். சிறு வயதிலிருந்தே யூடியூப் வீடியோக்களை பார்ப்பதும் அவரே வீடியோக்களை உருவாக்குவதிலும் அதிக ஆர்வம் கொண்டவர். பின் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மிஸ்டர் பீஸ்ட் எனும் பெயரில் தனது யூடியூப் பயணத்தை ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் கேமிங் வீடியோக்கள் மற்றும் பிற யூடியூபர்ஸ் பற்றிய விமர்சன வீடியோக்களை வெளியிட்டு வந்த அவர் தனது புதிய முயற்சிகளால் உலகின் நம்பர் ஒன் யூடியூபர் என்ற இடத்தை பெற்றுள்ளார். மிஸ்டர் பீஸ்ட் தனது வீடியோக்கள் மூலம் மிகவும் வித்தியாசமான மற்றும் பிரம்மாண்டமான போட்டிகளை வைத்து அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பணத்தை வாரி கொடுப்பதும், கார்கள் மற்றும் வீடுகள் போன்ற பெரிய பரிசுகள் வழங்குதல் போன்ற இந்த வீடியோக்கள் பார்வையாளர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமடைந்தது. மிஸ்டர் பீஸ்ட் தனது வெற்றியும் செல்வமும் சமுதாயத்திற்கு பங்களிக்க வேண்டும் என்ற மனதோடு பல சமூக நல திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். எனவே வருவாயின் ஒரு பெரிய பகுதியை அவர் சமூக நலனுக்காக செலவிடுகிறார். இளம் வயதிலேயே யூடியூபரான மிஸ்டர் பீஸ்ட் தனது புதுமையான சவால்கள், பெரிய அளவிலான பரிசுகள் மற்றும் சேவை பணிகளுக்காக உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றார். யூடியூப் மட்டுமின்றி மிஸ்டர் பீஸ்ட் பீஸ்ட் பர்கர் என்ற துரித உணவு கடைகள் மற்றும் பீஸ்டபிள் என்ற சாக்லேட் நிறுவனத்தையும் வெற்றிகரமான வணிகமாக நடத்தி வருகிறார். அது மட்டுமின்றி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் நிலவரப்படி யூடியூபில் அதிக சந்தாதாரர்களை கொண்டு, அதாவது அதிக சப்ஸ்கிரைபர்களை கொண்ட நபர் என்ற சாதனையையும் மிஸ்டர் பீஸ்ட் படைத்துள்ளார். மேலும் பீஸ்ட் அறக்கட்டளை என்ற பெயரில் தொண்டு நிறுவனத்தை நிறுவி பல சேவை திட்டங்களையும் செய்து வருகிறார். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கண் பார்வை வழங்குதல், லட்சக்கணக்கான மரங்களை நடுதல் போன்ற திட்டங்கள் இந்நிறுவனம் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. மிஸ்டர் பீஸ்ட் நிறைய பணம் சம்பாதிப்பதும் அதையெல்லாம் நல்ல காரியங்களுக்கு செலவிடுவதும் தான் தனது வாழ்க்கையின் குறிக்கோள் என்று அவர் பல சந்தர்ப்பங்களில் கூறியுள்ளார். மிஸ்டர் பீஸ்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஃபோர்ப்ஸ் நிறுவனம் டாப் கிரியேட்டர் பட்டியலில் முதலிடம் வழங்கியது. தற்போது மிஸ்டர் பீஸ்டின் சொத்து மதிப்பு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டியுள்ளது. எடுத்துக்காட்டாக அவரின் பல சேவைகளை கூறலாம். ஒரு லட்சம் டாலர் மதிப்புள்ள மருந்துகளை வழங்குதல், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வழங்குதல், பசியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு வழங்கும் திட்டங்கள், வறுமை நிலையிலுள்ள மாணவர்களுக்கு கல்வி உதவிகள் வழங்குதல் ஆகியவை குறிப்பிடத்தக்க தொண்டாக பார்க்கப்பட்டது.
மேலும் மிஸ்டர் பீஸ்ட் இதுவரை நூறு கார்களை நன்கொடையாக வழங்கியுள்ளார். அது மட்டுமின்றி ஊனமுற்றோர்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். இதுபோல பல கோடி பணங்களை ஏழை மக்களுக்கு செலவிட்டுள்ள மிஸ்டர் பீஸ்ட் கோடீஸ்வரர்களின் பட்டியலில் மட்டுமல்ல, பல கோடி மனிதர்களின் இதயங்களிலும் இடம் பிடித்துள்ளார்.